குருவே சரணம். முத்திரைகளை வந்து எப்படி செய்யணும், அதை செய்யறதுக்கான சூட்சுமமான ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நாம் ஒரு முத்திரையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன முத்திரைனா வியான முத்திரை. இப்போ காற்றுகளில் வியானன் அப்படிங்கிறது தொழில் காற்றுங்கிற பேரால் அழைக்கப்படுகிறது. தொழில் காற்று அப்படின்னா எல்லா உறுப்புகளும் தொழிலை சரியாக செய்யணும், அதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கறதே அந்த தொழில் காற்றாகிய வியானன் தான். இப்போ இந்த வியான முத்திரை என்ன பண்ணும்னா அந்த வியானங்கிற காற்றை ஆரோக்கியப்படுத்தும். அப்படின்னா என்ன நடக்கும்? எல்லா உடல் உறுப்புகளும் அதனதன் தொழில்களை சரியாக செய்யும்படியாக இந்த வியானன் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். அப்போ என்ன ஆகும்? உடம்புல அடிக்கடி அசதி ஆகுது, ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா அது சரியாயிரும். உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து சரியாக வேலை செய்யாமல் இருக்குன்னா அது இதில் சரியாயிரும். உடம்புல உப்புச்சத்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் இதில் சரியாயிரும். வாத பித்த சிலேத்தும குற்றங்கள், மூவகை குற்றங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் இதில் குணமாயிரும். அப்போ உடம்புக்குள்ள இருக்க உறுப்புகள்னா இதயம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் தனித்தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த உறுப்புகள் நல்லா இருக்கிறதுக்கு இந்த வியான முத்திரையை யூஸ் பண்ணலாம். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் மனிதனுடைய மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக, எதுக்கு ஓடுறோன்னு தெரியாது, ஏன் ஓடுறோன்னு தெரியாது, அந்த பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த பரபரப்பாக ஓடக்கூடியதை கொஞ்சம் இயல்பாக ஓடும்படியாக செஞ்சிடும். எல்லா இடத்துலையும் எனக்கு தேவையான கௌரவம், மரியாதையை சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கும் இதை பயன்படுத்த முடியும். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அப்போ இந்த வியான முத்திரையை தொடர்ந்து நாம் செய்கிறதின் மூலமாக என்ன கிடைக்கும்னா, உடலின் உள்ளே இருக்கக்கூடிய நமக்காக இயங்கக்கூடிய உறுப்புகளை அதன் தொழிலை அதன் இயல்பிலேயே செய்யக்கூடிய வகையில் இந்த வியான முத்திரை சப்போர்ட் பண்ணும். எப்படி முத்திரையை வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மூன்று விரல்களையும் ஒன்னோட ஒன்று இப்படி தொட்டபடி, இரண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டியபடி, இந்த மாதிரி இரண்டு விரல்கள் முன்னோக்கி நீட்டியபடி இருக்கிற முத்திரையில விரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேராக நீட்டியபடி தான் இருக்கணும். இப்படி கீழே இறங்கவும் கூடாது, இப்படி மேலே போகவும் கூடாது, நேராக இருக்கணும். இந்த நிலையில வந்து இப்படி முன்னோக்கி நீட்டியபடி இப்படி வச்சுக்கணும். இந்த மூன்று விரல்களும் மேல் நோக்கிய நிலையில இப்படி தான் வைக்கணும். நீங்கள் இப்படியும் வைக்கக்கூடாது, இப்படி மேலே தூக்கவும் கூடாது, இப்படி ஃப்ளாட்டாக தான் வச்சு இப்படி வச்சுக்கணும் இந்த முத்திரையை. இந்த முத்திரை பத்து நிமிடங்கள் செய்து முடித்து கூடவே பிராண முத்திரையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலின் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் சூப்பராக வேலை செய்கிற அளவுக்கு அந்த முத்திரைகள் வேலை செய்யும். அப்போ முதல்ல வியான முத்திரையும் பின்னாலே பிராண முத்திரையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பலன் அற்புதமாக நிச்சயமாக கிடைக்கும். வேற ஏதாவது டெக்னிக் இருக்கான்னு கேட்டால், முத்திரைகளை பிரயோகம் பண்ணக்கூடிய சூத்திரம் தெரிஞ்சிருச்சுன்னா போதுங்க. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால இல்லைன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னால இந்த முத்திரையை செய்யறது ரொம்ப சிறப்பு. பத்து நிமிஷம் செய்யறது. வேற ஏதாவது டெக்னிக் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓமவல்லி அல்லது கிராம்பு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று. இப்போ கிராம்புன்னா ரெண்டு கிராம்பு ஒரு டம்ளர் தண்ணி, ஓமவல்லினா ஒரு ஓமவல்லி ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். இந்த முத்திரை செஞ்சு முடித்தோடனே அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி குடிச்சிடணும். குடிக்கிற சூட்டில் குடிச்சிடணும். என்ன நடக்கும்? வியானன் என்ற காற்று அற்புதமாக உள்ள செயல்படும். வியானன் மூலமாக இயங்கக்கூடிய உடலின் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் ஆரோக்கியமாக இயங்க ஆரம்பிச்சிடும். தேவையான அந்த சத் சத்துக்களை எல்லாம் இந்த காற்று கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த காற்றை தூண்டக்கூடிய முத்திரையும் சேர்த்து கூட சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். முத்திரைகளை எப்பொழுதுமே அது செய்யக்கூடிய விதமறிந்து, அது செய்யக்கூடிய சூட்சுமம் அறிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா ரிசல்ட் மிஸ்ஸே ஆகாது, கிடைச்சே தீரும். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்ட அந்த முத்திரையினுடைய பேர் வியான முத்திரை. குருவே சரணம்.